ஐயோ, எந்த நாசமா வர நெருப்பு வச்சு போட்டானே கடைக்கு. ஐயோ,
யாரா இவன் இந்த ஓட்டம் ஓடி வரான்? என்ன மச்சான் நீ இந்த ஓட்டம் ஓடுற?
என்ன கடை பத்து மச்சான், கடை பத்து மச்சான், அங்க கடை பத்து.
அட பாத்துடா, முதல் கால்ல பாட்டா போடு, கால்ல பாட்டா போட்டுட்டு சைக்கிள்
ஓ மச்சான், மச்சான் பதட்டத்துல மச்சான் சேர்த்து பத்தனை கூட மூடலே மச்சான்.
இப்படியோ போய் மச்சான். எப்ப எந்த காலத்துல நீ நெருப்ப நூக்குற? இந்த சைக்கிள் எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ, எடுத்துட்டு போ.
எடுத்துட்டு போக மச்சான். எப்பனோ ஒரு கிறுக்க நெருப்பு
எடு மச்சான், எடு மச்சான், போடா போடா. டேய் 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 டேய், இங்க வா, இங்க வா, இங்க வா. இந்த கடை இந்த பக்கம் இருக்கிற வெங்காயம். நம்மட புள்ளையும் கடைக்கு போனானே, ஹயாத்துக்கா கடை கடைக்கு தான் போனான். என்னாச்சோ? ஐயோ, நம்மட புள்ளை மூளை சோமுலாத என்னாச்சோ ஏதாச்சோ நம்மட புள்ளைக்கு எங்க போயிட்டான்? மானே எங்கடா போன மானே நீ?
பாப்பா, நம்மள இந்த ஊடு வளவு என்ன விலை போகும் பாப்பா?
ஏமான் ஒரு நாற்பது லட்சம் போகும் மானே.
நாற்பது லட்சம்
உண்டா? ஏண்டா கேக்கா?
நாற்பது லட்சம் காணாது. அப்ப நம்மள பாட்டி அந்த வளவு
பாட்டி அந்த வளவு ஒரு பத்து லட்சம் போகும்டா. ஏண்டா கேட்கா இதெல்லாம் நீ?
நாற்பது லட்சம் பத்து லட்சம் எவ்வளவு பாப்பா?
அது கூட தெரியாத மூளை சோமுலாத புள்ளு ஐம்பது லட்சம் போகும்டா மானே.
ஐம்பது லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் சொன்னா பாப்பா.
என்னதுக்குடா
இப்ப இப்படி காய்ச்சிட்டு இருக்கிறீங்க? என்ன எங்க அனுப்பின நீங்க?
உன்னை கடைக்கு அனுப்பினேன் நான்.
என்னத்துக்கு அனுப்பினேன்?
ஆ பல்பு வாங்கிட்டு வரேன்னு
என்னத்துக்கு அனுப்பினேன்? என்ன சொல்லி அனுப்பின அதை சொல்லுங்க முதல்ல.
நல்லா பத்திர பல்பா பார்த்து வாங்கிட்டு வாடா மானேன்னு சொல்லி அனுப்பினேன் உன்னை.
என்ன நீங்க?
ஓ
நான் போகல அம்மா கடையில வாப்பா, நெருப்படி வாங்கித்தானே வாப்பா போனேன்.
என்னதுக்குடா நெருப்பு பொடி வாங்கின நீ?
என்ன அப்ப அப்படி காய்க்கிறீங்க நீங்க? நீங்க என்ன வாப்பா சொன்னீங்க, நல்ல பத்திர வாழ்ப்பா பார்த்து வாங்கிட்டு வான்னு சொல்லி.
அதுக்கு என்னடா செஞ்ச நீ?
அதான் நான் நெருப்படியை வாங்கிட்டு போய் ஒரு ஒரு வாழ்ப்பா பத்த வச்சு பத்த வச்சு பத்த வச்சு பார்த்து பார்த்து வாங்குறேன். ஒரு வாழ்ப்பா அந்த கடைக்கு பத்து இல்லை. கடைசியில பார்த்தா கடையே பத்து எரிஞ்சிட்டு வாப்பா. கூட்டத்தோட விரசி வாராள் வாப்பா. அறுபத்தஞ்சு லட்சமா அந்த கடைக்கு நஷ்டம் வீடு. இப்ப நம்ம இந்த ஊர்வலையில வித்து தான் பாப்பா கொடுக்கணும். மிச்சத்துக்கு என்ன வாப்பா செய்யற?
இந்த வேலைக்கு எந்த புள்ள அருமை புள்ள புத்திசாலி புள்ளதான் காரணமா இதுக்கு? அவன் செருப்போட ஓடி வரக்குள்ளே நான் நினைச்சேன் நீங்க காரணமாக்கி வாங்க. உள்ளூர் தான் இருக்கு அறுபது லட்சம் அறுபத்தஞ்சு லட்சம் தாரேன். வாங்களே வாங்களே சார், குரூப்பம் வாங்க.
என்ன பாப்பா இப்ப அவன கடையை கொடுக்கணும் பாப்பா.
நீங்க பாக்குற வேலையெல்லாம் இப்படி புத்திசாலி வேலையா தானே இருக்கு.
அப்ப அவன காசை கொடுக்கற இல்லையா?
இன்னும் கொல்லாம விட மாட்டேன்டா. நாசம் வருவான். அவன் பத்து ரூபா வல்பொண்டு வாங்கிட்டு வாடான்னு சொல்ல கடையே பத்த வச்சிருக்கான். இப்படி ஒரு மூளைகட்ட புள்ளைய பாத்திருக்கீங்களா நீங்க ஊர் உலகத்துல?